வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் CRICKET சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ மீண்டும் தோனியை பார்த்த அதிர்ச்சியில் நியூசிலாந்து கேப்டன் அப்படின்னு நியூசிலாந்து கேப்டன் கேன் Williamson அவர் தோனியை பற்றியும் நாளை ஆட்டத்தை பற்றியும் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதே போல் நாளை ஆட்டத்தை பற்றி நம்ம அணி கேப்டனான ரோஹித் சர்மா அவரும் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மூன்றாவது ஒரு நாள் CRICKET போட்டியில் பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் காயம் காரணமாக அவர் விளையாடாமல் இருந்தார். இப்படி இருக்க நேற்றே பார்த்தீங்கன்னா தோனி அவர்களுக்கு உடல் குணமாகிட்டதா ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. இப்போ அதற்கு தகுந்த போலவே பார்த்தீங்கன்னா தோனி இன்னைக்கு காலையிலேருந்து நாலாவது ஒரு நாள் CRICKET போட்டிக்காக அவர் தீவிரமாக வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு இருக்க ஒரு புகைப்படமும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு காலையில வெளியாகி இருந்தது. இப்படி இருக்க அந்த புகைப்படத்தை பார்த்த CRICKET ரசிகர்கள் எல்லாருமே நாளை ஆட்டத்தில் தோனி விளையாட போறார் அப்படிங்கிற மகிழ்ச்சியில எல்லாருமே இருக்காங்க. இப்படி இருக்க இப்போ நாளை ஆட்டத்தை பத்தி நியூசிலாந்து கேப்டன் கேன் வில்லியம்ஸ் அவர் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, நாளை ஆட்டத்துல எங்க அணியில சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறதால நிச்சயமா நாளை ஆட்டமும் வித்தியாசமா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நியூசிலாந்து கேப்டன் தெரிவிச்சிருக்காரு. அதே போல தோனி நாளை ஆட்டத்துல விளையாட போறாருமே அப்படின்னு கேன் வில்லியம்ஸ் கிட்ட கேட்கப்பட்டதுக்கு என்ன தெரிவிச்சிருந்தாருன்னா, தோனி உண்மையிலே ஒரு மிகப்பெரிய சிறந்த பிளேயர். அவர் வயது வேணா அவரை ஓய்வு பெற செய்ய வைக்கலாமே தவிர அவருடைய மனது அவர் எப்பயுமே ஓய்வு பெற செய்ய வைக்காது அப்படிங்கிற மாதிரி தோனியை புகழ்ந்து இப்ப நியூசிலாந்து கேப்டன் கேன் வில்லியம்ஸ் தெரிவிச்சிருக்காரு. இப்போ அதே போல நாளை ஆட்டத்தை பத்தி நம்ம அணி கேப்டனான ரோஹித் சர்மா அவரும் என்ன தெரிவிச்சிருந்தாருன்னா, ஏற்கனவே இந்திய அணி நியூசிலாந்துக்கு எதிரான இந்த தொடரில் ட்ரோஃபியை உறுதி செஞ்சிருக்கிறதால பிளேயர்ஸுங்க எல்லாருமே பார்த்தோன்னா ஒருவித டென்ஷன் இல்லாமலையும் ஒரு மிகப்பெரிய அளவில் அழுத்தம் எதுவும் இல்லாம பிளேயர்ஸுங்க எல்லாருமே சுதந்திரமா மீதி இரண்டு ஆட்டத்தையும் அவங்களால விளையாட முடியும். இது நிச்சயமா இந்திய அணிக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயமாவும் அதே போல வெற்றி பெறத்துக்கு மேலும் உறுதுணையாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம இந்திய அணி கேப்டனான ரோஹித் சர்மா அவர் இதை தெரிவிச்சிருக்காரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியும் நியூசிலாந்து அணியும் அவங்க விளையாண்ட மூன்று ஆட்டங்களை விட இந்த நான்காவது ஆட்டத்தில் இரு பக்கமே பார்த்தீங்கன்னா பிளேயர்களை சில மாற்றங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால இந்த நான்காவது ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு யாருக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இப்படி இருக்க இந்த நான்காவது ஆட்டம் எந்த அணி வெற்றி பெறத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு? இப்போ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தொடர்ந்து இது போன்ற பல.
CRICKET செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் CRICKET சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.